அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழிலே ஒருவரை திட்டினாலும் கூட அது தித்திக்கின்ற தேனாகத்தான் இனிக்கும் என்று சொல்லுவார்கள். அதே போல தமிழிலே ஒருவரை ஒருவர் திட்டி அது தேனாக இனித்த கவிதையை பற்றி இன்றைக்கு சிந்திப்போம். அதை அறிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. மெய் என்பர்களே, கவி சக்கரவர்த்தி கம்பர். கம்பர் சோழ நாட்டினுடைய அரசவையை அலங்கரித்த மிகச்சிறந்த கவிஞர். அந்த சோழ நாட்டிலே இருக்கக்கூடிய அந்த சோழ மன்னனுடைய அரண்மனைக்கு ஒரு முறை தமிழிலே அறப்பாடல்களை தந்தவளும் தமிழ் மூதாட்டி என்று தமிழுலகத்தால் அழைக்கப்படக்கூடிய அவ்வை பிராட்டி செல்லுகின்றார். அவர் சென்றவுடனே அங்கே வீற்றிருந்த கம்பர் நம்முடைய அவ்வை பாட்டியுடைய அறிவுத்திறனை சோதிக்க வேண்டும் என்று நினைத்தாரோ என்னவோ ஒரு பாடலை பாடுகின்றார். அந்த பாடலுடைய நிறைவினிலே ஒரு காலடி பந்தலடி என்று முடிக்கின்றார். ஒரு காலடி பந்தலடி, அதாவது ஒரு கால் பந்தல் என்று அந்த கேள்வியை கேட்கின்றார். ஒரு காலிலே எப்படி பந்தல் இருக்க முடியும்? ஆனால் இருக்கு என்பதற்காக ஒரு காலடி பந்தலடி என்று அந்த பாடலை டீ போட்டு முடித்தாள். முடித்த உடனே அவ்வை பிராட்டி தன்னை டீ போட்டு அவமானப்படுத்துகின்றாரா அல்லது விடுகதையை கேட்கின்றாரா என்பதை என்பது தெரியாமல் பதிலுக்கு தானும் ஒரு பாடலை பாடினார். அது என்ன பாடல் என்று சொன்னால், எட்டேகால் லட்சணமே, எமனேறும் பரியே, வட்ட மூத்தம்மை வாகனமே, முட்ட கூரையில்லா சுவரே, குலராமன் தூதுவனே, ஆரையடா சொன்னாயடா என்று அந்த பாடலை முடித்து விடுகின்றார். முடித்த உடனே இந்த பாடலை பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு வைதல் என்கின்ற ஒரு தன்மையிலே இருக்கும். மேற்போக்காக பாடுகின்ற பொழுது அது இலக்கிய சுவையாக இருந்தாலும் உள்ளர்த்தத்தை பார்க்க வேண்டும். எட்டேகால் லட்சணமே என்று சொன்னால் தமிழிலே எட்டு என்று சொல்லுகின்ற எழுத்துக்கு ஆ என்பது தமிழ் எண்ணாகும். அதே போல வா, அதாவது வா என்கின்ற எழுத்து, அந்த கால் என்று சொல்லுகின்றோமே, எட்டே கால் என்று சொல்லுகிறார்களே, அந்த காலுக்கு தமிழிலே வா என்கின்ற அந்த எண்ணை குறிக்கக்கூடிய எழுத்தாகும். எனவே எட்டே கால் லட்சணமே என்று சொன்னால் அவலட்சணமே. கம்பனை பார்த்து அவ்வை சொல்லுகின்றார், அவை அவலட்சணமே. யமனேறும் பரியே, யமன் எந்த பரியிலே வருவார் உங்களுக்கெல்லாம் தெரியும், எருமை மாடு. எனவே எருமையே. அதே போல வட்ட கூரையில்லா சுவரே, அதாவது ஒரு சுவர் என்று சொன்னால் மேலே கூரை இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் அது வீடாக இருக்கும். மேலே கூரை இல்லை என்று சொன்னால், மேலே எந்த விதமான அடைப்பும் இல்லை என்று சொன்னால் அதை குட்டிச்சுவர் என்றுதான் அழைப்போம். எனவே குட்டிச்சுவரே.
அதே போல என்ன குலராமன் தூதுவனே, குலராமனாக இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய தூதுவன் ஆஞ்சநேயர், அனுமன் என்று பெருமையாக சொன்ன சொல்லியிருக்கிறார் என்று நினைக்கலாம். ஆனால் அந்த அனுமனுக்கும் ஆஞ்சநேயருக்கும் இன்னொரு பெயர் குரங்கு என்கின்ற பெயர் உண்டு. இப்போ அவ்வை பாட்டி அந்த பாட்டிலே அவலட்சணமே, எருமையே, குட்டிச்சுவரே, கழுதையே, அதே போல ராமனுடைய தூதுவனாக இருக்கக்கூடிய குரங்கே என்றெல்லாம் கம்பனை திட்டி கடைசியில யாரையடாய் சொன்னாயடா, என்னைய பார்த்து டீ போட்டு சொன்னியாடா அப்படின்னு கேட்டது போல இருக்கும். இல்லை, நீ சொன்ன அந்த ஒரு காலடி பந்தலடி என்று கேட்டாயே, அதற்கு விடை ஆரையடி, ஆறாக்கீரை என்று சொல்லுவோமே, அந்த ஆரைக்கீரை ஒரு கால் தான் இருக்கும், ஆனால் சுத்தி பந்தல் போல இருக்கும். அதுதான் ஒரு காலடி பந்தலடி என்பதற்கு பொருள். எனவே நீ சொன்னது ஆரையடா, நீ சொன்னதற்கு விடை ஆரையடா, நீ சொன்னாயடா, ஆரையத்தானடா நீ சொன்னாய் என்று அருமையாக அந்த அவ்வை பாட்டி இந்த பாடலை நிறைவு செய்கின்றார். எனவே தமிழிலே திட்டினால் கூட அது சுவை பொருந்தியதாக இருக்கும். எட்டேகால் லட்சணமே, எட்டேகால் லட்சணமே என்று சொன்னால் அவலட்சணமே. அதே போல யமனேறும் பரியே என்று சொன்னால் எருமை என்கின்ற பொருள். அதே போல பட்ட மூத்தம்மை வாகனமே, மூத்தம்மைனா யாரு? மூதேவி. மூதேவியுடைய வாகனம் எது? கழுதை, கழுதையே. அதே போல முட்டை கூரை இல்லா சுவரு, முட்டை கூரை இல்லாத சுவர் எது? குட்டிச்சுவரு. அதே போல குலராமன் தூதுவனே, எங்கள் ராமபிரானுடைய தூதுவனாக இருக்கக்கூடிய குரங்கே, ஆரையடா ஆரைக்கீரையடா சொன்னாயடா, நீ சொன்னதற்கு பதில் ஆரைக்கீரை என்று அந்த அவ்வை பிராட்டி அற்புதமாக சொன்னாலாம். அன்பர்களே, தமிழிலே தனிப்பாடல்கள், தனி இன்பத்தை தரக்கூடிய பாடல்கள். அப்படிப்பட்ட பாடல்களை எல்லாம் நாம் சிந்தித்து பார்த்து தமிழின் பெருமையை மேலும் மேலும் உயர்த்த வேண்டும். அப்படி உயர்த்துகின்ற பொழுது தமிழன்னை நமக்கு நமக்கு அருள் தருவார் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.